ஹாய். சதுரக்கோட்டைக்கு போயிட்டு இருக்கோம். ஓ, இது vattakottai. We are going to Vattakottai.
Vattakottai போகிற வழி எல்லாம் க்ரீனரி சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி வெஹிக்கிளுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ வாங்கினாங்க. அந்த ஃபீஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் கோட்டைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் இருந்துச்சு. கோட்டைக்கு உள்ளே போகிறதுக்கு பெர் ஹெட் 25 ருபீஸ் ஃபீஸ் வாங்கினாங்க. கிட்ஸ் பிலோ 15 இயர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ. 9:30 to 4:30 வரைக்கும் நம்ம எந்த டைம்லனாலும் வந்து கோட்டை பார்க்கணுன்னா பார்த்துக்கிடலாம். நாங்கள் கோட்டைக்குள்ளே போகிறதுக்கு டிக்கெட் எல்லாம் வாங்கியாச்சு. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் vattakottai எப்படி இருக்குன்னு. வட்டக்கோட்டையை 18ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. 3.5 ஏக்கர் நிலத்தில் 25 மீட்டர் உயரத்தில் இந்த கோட்டை கட்டப்பட்டுள்ளது. இந்த கோட்டை கன்னியாகுமரியிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. திருவிதாங்கூர் அரசின் கரை ஓரங்களை கண்காணிக்கவும் கடல் வழியாக அந்நியர்களின் படையெடுப்புகளில் இருந்து நாட்டை பாதுகாக்கும் நோக்கத்துடனும் படை வீடுகளுடன் இந்த கோட்டை 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இக்கோட்டையின் நுழைவு வாயிலின் மேலே சிமெண்டால் பூசப்பட்ட பகுதியில் பக்கத்துக்கு ஒன்றாக இரு யானைகள் துதிக்கைகளை தூக்கியபடி நிற்க, நடுவில் சங்கு சின்னமும் RV என்னும் ஆங்கில எழுத்துகளும் காணப்படுகின்றன. RV என்ற ஆங்கில எழுத்துக்கள் ராமவர்மன் என்னும் பெயரின் முதல் எழுத்துகளாகும். இந்த கோட்டை மிகவும் விரும்பத்தக்க சுற்றுலா தலமாக இப்பொழுது திகழ்கிறது. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அமைதியான சூழ்நிலை, ஒரு பக்கம் கடல் அலைகளின் காட்சி, இன்னொரு பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் காட்சி, அந்த கடற்கரை ஓரத்தில் காணப்படக்கூடிய கருப்பு நிற மண், இது எல்லாமே இந்த சுற்றுலா தலத்தின் சிறப்பு அம்சங்களாக இருக்கு. கடலுக்கு அருகிலேயே அமைந்துள்ள இக்கோட்டையினுள் குளமும் ஒரு கிணறும் உள்ளது. இவை இரண்டுமே தூய நீர் நிரம்பி இருப்பதால் இங்கே தங்கியிருந்த இராணுவ அதிகாரிகளும் படை வீரர்களும் தண்ணீர் தேவைகளுக்கு உபயோகப்படுத்தியிருப்பது காண முடிகிறது. திருவிதாங்கூர் அரசின் கரை ஓரங்களை கண்காணிக்கவும் கடல் வழியாக அந்நியர்களின் படையெடுப்புகளில் இருந்து நாட்டை பாதுகாக்கும் நோக்கத்துடனும் படை வீடுகளுடன் இந்த கோட்டை 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது.
இந்த கோட்டை வட்ட வடிவமாக கட்டப்பட்டுள்ளதால் vattakottai எனப்படுகிறது. முற்றிலும் கருங்கல்லால் கட்டப்பட்ட இது எப்போது யாரால் கட்டப்பட்டது என்பது பற்றி ஒரு தெளிவற்ற நிலை காணப்படுகிறது. வேணாட்டின் கடைசி மன்னரும் திருவிதாங்கூரின் நிறுவனரும் முதல் மன்னருமான மார்த்தாண்டவர்மன் கட்டினார் என்றும் சீரமைத்தார் என்றும் முரண்பட்ட தகவல்கள் கூறப்படுகின்றன. பழங்கால படிக்கட்டுகளில் இடதுபுறம் கடைசி மூலையில் ஒரு சாய்வான கால் தளமும் படிகளும் ஏறுகின்றன. அங்கு நீண்ட புல்தரை காணப்படுகிறது. இந்த புல்தரைக்கு அடுத்து அமைந்துள்ள கோட்டை சுவரை அடுத்து கடல் உள்ளது. கடலின் முழு பரப்பையும் கண்காணிக்கும் விதமாக கோட்டை அமைக்கப்பட்டுள்ளது. கடலுக்குள் நீண்டிருக்கும் இந்த கோட்டை கடலில் பயணம் செய்யும் கப்பல்களை கண்காணிக்கக்கூடியதாக உள்ளது. முன்பு காலத்தில் குமரி பகுதி ஒரு துறைமுகமாக செயல்பட்டு வந்துள்ளது. இப்போது சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகமே அக்கால துறைமுகமாக விளங்கியுள்ளது. அதோடு முத்து குளிக்கும் தொழிலும் இங்கே சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த துறைமுகத்தை கண்காணிக்கும் விதமாக கோட்டை அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோட்டையின் தென்கிழக்கு முனை கடலுக்குள் நீண்டுள்ளது. இதனால் ஆய் மற்றும் சேர நாட்டுக்கும் பாண்டிய நாட்டுக்கும் இடையேயான கடற்கரையோர வழியை தடை செய்கிறது. வடகிழக்கு மூலையிலிருந்து மணல் மேடொன்று வடக்கு மேற்காக செல்கிறது. இம்மணல் மேட்டில் உடை மரங்கள் நெருக்கமாக வளர்ந்து இயற்கை அரண் போல காணப்படுகிறது. இவ்வரண் ஆரல்வாய்மொழி சோதனை சாவடி பக்கமாக மேற்கு மலை தொடரை சென்றடைகிறது. கடலில் செல்லும் கப்பல்களை பீரங்கியால் சுடுவதற்கு வாய்ப்பாக கோட்டையின் மேல் உள்பகுதியில் வசதி செய்யப்பட்டுள்ளது. சங்க காலத்தில் புறத்தாய நாட்டுக்கு உட்பட்ட இப்பகுதி ஆய் மன்னர்களின் ஆளுகையில் இருந்துள்ளது. சேர பாண்டிய நாடுகளுக்கு இடைப்பட்ட பகுதியாய் இது இருந்ததால் இரு நாட்டரசர்களும் இதை கைப்பற்றுவதில் முனைப்பாய் இருந்துள்ளனர். அச்சங்க காலத்தில் பாண்டிய நாட்டுடன் சேர்ந்திருந்த இவ்வட்டக்கோட்டை மீன் சின்னம் பொறிக்கப்பட்டு வர்த்தக கோட்டையாய் இருந்து பின்னர் vattakottai என்று கூறப்பட்டது என்றும், இவ்வர்த்தக கோட்டை பாண்டியரின் குமரியம் பெருந்துறையாய் இருந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதனுடன் கடைசங்க காலத்தில், அதாவது கிமு 2 முதல் கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை இப்பகுதி பாண்டிய நாட்டின் வர்த்தக கோட்டை எனவும், கிபி 18ஆம் நூற்றாண்டில் திருவிதாங்கூரின் vattakottai எனவும் கூறப்படுகிறது. இது ஒரு கால முரண்பாடாகும்.
சப்போர்ட் இவருக்கு மார்த்தாண்டவர்மா சப்போர்ட்டா இருக்கு.
ஓ, அரெஸ்ட் பண்ணது யாரு?
அரசன் டச்சு மார்த்தாண்டவர்மா. அவர் அந்த கைதியாட்டு வந்தது, அவர் தளபதியாட்டு நியமிச்சார். இந்த மாதிரி சுரங்க பாதை அமைச்சார். இந்த மாதிரி துப்பாக்கி வச்சு ஷூட் பண்றது, அங்க பார்க்கறது, அங்க இங்க பார்த்தா அங்க பார்த்தா அடிக்காது.
ஆக்சுவலா இது துப்பாக்கி உள்ள வச்சு
வச்சு ஷூட் பண்ண. இது வந்து கடுக்கா கருப்பட்டி பதம் இந்த மாதிரி மெத்தேட் போட்டு செஞ்சாங்க.
இது அந்த காலத்துல
இந்த மண்டபம் இருக்குல்ல, இந்த மண்டபத்துக்கு உள்ள போய் பார்த்தீங்கன்னா மீன் சின்னம். குளச்சல்ங்கிற போர் தான் 1700. குளச்சல் போர் தான் 1000. மார்த்தாண்டம் வந்து குளச்சல் போர். டச்சுக்கார தளபதி அதில் வர்றாரு. டில்லராய் கோட்டைக்கு முன்னாடி ஆர்ச்சில் இருக்குது ரெண்டு யானை நினைச்சாங்க போட்டிருக்கோம். அதில் வட்டக்கோட்டைன்னு இங்கிலீஷ் எழுதி இந்த டச்சுக்காரர் எழுதி ஃபர்ஸ்ட் செங்கோட்டை, அதுக்கப்புறம் கல்கோட்டையா மாறியது. டச்சு தளபதி டென்னால போட்டது வந்து கல்கட்டை.
அப்புறம் இதுல பாண்டிய மன்னனுடைய தோல்வி தான் இது. ஜெயிச்சது திருவாங்கூர் மகாராஜா.
மன்னர் மார்த்தாண்டவர்மா என்பவரால் திருவிதாங்கூர் அரசு உருவாக்கப்பட்ட போது கிழக்கு எல்லையான குமரி முதல் ஆரல்வாய்மொழி வரையிலான எல்லைப் பகுதி பாதுகாப்பற்றதாக இருந்துள்ளது. இதனை அறிந்த படை வீரர்களால் இக்கோட்டை புனரமைக்கப்பட்டது. ஆனாலும் இந்த கோட்டை பணி மார்த்தாண்டவர்மாவுக்கு அடுத்து வந்த ராமவர்ம மகாராஜ காலத்தில்தான் முடிவுக்கு வந்துள்ளது. அதன் அடையாளம்தான் கோட்டையின் முகப்பில் உள்ள RV என்ற சின்னம் என்று ஒரு சில கருத்துகளும் கூறப்படுகிறது. 1809ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் திருவிதாங்கூர் அரசை தோற்கடித்த போது இக்கோட்டையை அழிக்காமல் விட்டுவிட்டனர். அப்போது போரின் போது பயன்படுத்த உள்கொத்தளங்களுக்குள் பீரங்கிகள் கொண்டு செல்ல ஏதுவாக சாய்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோட்டையில் ஓய்வறைகள், ஆயுத அறை மற்றும் கண்காணிப்பு கோபுரங்கள் உள்ளன. அரண்மனையிலிருந்து கோட்டைக்கு 4 அடி அகலத்தில் ஒரு சுரங்கப்பாதை வழியாக ஒரு ரகசிய பாதை இருந்தது. அந்த சுரங்கப்பாதை தற்போது மூடப்பட்டுள்ளது. திருவிதாங்கூர் அரசர்களால் புதுப்பிக்கப்பட்டு புனரமைக்கப்பட்ட இந்த கோட்டை பாண்டியர் காலத்தை சார்ந்தது என்பதற்கு அடையாளமாக கல் மண்டபங்களில் மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளதை இன்றும் காணலாம். மண்டபத்தின் உள்ளே மேற்கூரையில் பாண்டியர்களின் இலச்சினையான மீன் சின்னம் செதுக்கப்பட்டுள்ளதால் கிபி 12ஆம் நூற்றாண்டில் vattakottai பாண்டியர்களின் கைவசம் இருந்திருக்கலாம் என்று கணிக்க முடிகிறது.
இந்த கோட்டையில் ஓய்வறைகள், ஆயுத அறை மற்றும் கண்காணிப்பு கோபுரங்கள் உள்ளன. வட்டக்கோட்டையில் ஒரு சுரங்கப்பாதை மூடிய நிலையில் காணப்படுகிறது. இந்த சுரங்கப்பாதை பத்மநாபபுரம் வரை செல்வதாகவும் கூறப்படுகிறது. இது போர்க்காலத்தின் போது கோட்டைக்கு வெளியே ரகசியமாய் செல்ல அமைக்கப்பட்ட ரகசிய வழியாக இருந்திருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். அரண்மனையிலிருந்து கோட்டைக்கு 4 அடி அகலத்தில் ஒரு சுரங்கப்பாதை வழியாக ஒரு ரகசிய பாதை இருந்தது. அந்த சுரங்கப்பாதை தற்போது மூடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் வரலாற்று சின்னமான இந்த vattakottai சுற்றுலா பயணிகளை மிகவும் ஈர்க்கிறது. ரம்மியமான காட்சி, கடல் முழுவதையும் கண்காணிக்க ஏற்ற கட்டமைப்பு, கோட்டையின் உள்ளே பசுமை நிறைந்த புல்வெளி என அனைத்து விதங்களிலும் பயணிகளை கவர்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். See you in another video. Bye.